தமிழ் சினிமாவில் ரொம்ப முக்கியமான படம் கும்கே அது எல்லாருக்கும் தெரியும் ட்ரெய்லர் பார்த்தா சூப்பராக இருந்தது ட்ரெய்லர் சாங்ஸ் எல்லாமே நல்லா இருந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு பிரபுசாமன் சார் வந்து ஒரு எல்லாம் சொல்லுவங்களேன் ஃபேன் பாய் சம்பவம் ஃபேன் பாய் சம்பவம்னு சொல்லிட்டு ஃபேன் சம்பவம்னு ஒன்று எனக்கு ஒன்று காட்டினார் கொஞ்சம் அந்த பிளாக் சொன்னார் அது சரியாக வந்து கிளிக் க்ளிக்காகி அவர் சொன்னதுனால கரெக்டாக மனுஷா அது இன்னொரு அமைதி படைக்கான படமாக இருக்குன்னு நம்புகிறேன் இது கும்ப்கிக்கு அப்புறம் வரும்னு நம்புகிறேன் அதுக்கு அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் ரொம்ப சொல்லிடுச்சேன் லிங்கசாமி சாருக்கு ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் ஃபார் இன்வைட்டிங் சார் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ரொம்ப ரொம்ப யதார்த்தமான ரொம்ப ப்ராக்டிக்கலான ரொம்ப நேர்மையான மனசில் என்ன பட்டதோ அப்படியே வெளிச்சப்பட்டு சொல்கிறேன் ஒரு மனுஷன் எந்த படம் அது நான் எடுத்தாலும் சரி யார் எடுத்தாலும் சரி நான் படத்துக்கு கால் பண்ணி முதல்ல படம் சூப்பராக இருந்துச்சு இது நல்லா இருந்துச்சு இது நல்லா இல்லை அப்படியே அப்படியே அப்படி ஓப்பனாக டிரான்ஸ்பரண்டாக இருப்பார் அந்த ஒரு விஷயம் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு ஒரு ஒரு டிவி சேனலில் ஒரு டிபேட்டில் பேசினார் எனக்கு ஓடாத நல்ல படம் வேண்டாம் ஓடுற மோசமான படம் வேண்டாம் ஓடுற நல்ல படம் வேணும் அப்படின்னு சொன்னார் அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து எனக்கு அப்படியே மனசில் ஆண் அடிச்ச இருக்கும் அவர் ரொம்ப பிடிக்கும் தேங்க்யூ ஸோ மச் சார்